Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், நீங்களும் கபாலியாகலாம். கபாலி என்ற வார்த்தைக்கு பின்னால் வைரல் என்ற வார்த்தை ஒளிந்தே இருக்கிறது போல கடந்த சில மாதமாக இணையத்தை ட்ரெண்டாக்கிய ஒரே விஷயம் கபாலியாக மட்டுமே இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் ரஜினி எனும் மிகப்பெரிய பிரபலம். ஒருவேளை ரஜினி இல்லாமல் இந்த படத்தை பார்த்தால் இவ்வளவு ட்ரெண்டில் இந்த படம் இருந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். ரஜினி எனும் தனி மனிதனால் தன்னை இவ்வளவு பெரிய பிராண்டாக வளர்த்து கொள்ள சில குணங்களை தன் இயல்பாக ஆக்கி கொண்டிருப்பார். அந்த குணங்களை நாமும் பழக்கிக் கொண்டால் நம் துறையில் நாம் நிச்சயம் கபாலியாகலாம். ஆனால் அதற்காக சினிமாக்களில் வருவது போல திடீரென ஒரு நபர் ஒரே பாடலில் பிரபலமாகிவிட முடியாது. அதற்கு மிக பெரிய செயல்முறை இருக்கிறது. உங்கள் துறையில் உங்களை சுற்றியுள்ள சமூகத்தில் உங்களை ஒரு பிரபலமாக காட்ட பின்வரும் இந்த விஷயங்கள் கை கொடுக்கும்.
tamiltv.com.
மாற்றம். முதலில் உங்களை சுற்றி உள்ளவர்கள் வைத்திருக்கும் டெம்ப்ளேட் விஷயங்களை மாற்றுங்கள். நீங்கள் எதையும் தாமதமாக செய்வீர் என்று உங்கள் அலுவலகம் நினைத்தால் அதனை உடைத்து வேகமாக செய்ய பழகுங்கள். நீங்கள் எப்போதும் சாதாரண உடையில் வருபவர் என்றால் கொஞ்சம் ஃபார்மலராக மாறுங்கள். நீங்கள் சில விஷயங்களுக்கு சரிபட மாட்டீர்கள் என்று சொல்லி வைத்திருந்தால் அதனை தனியாக செய்யாது உங்களை அந்த வேலைக்கு நீங்கள் சரியானவர் என நிரூபியுங்கள். இப்படியெல்லாம் மாறிய பின் உங்கள் அலுவலகம் உங்களை உற்று நோக்க துவங்கும். மாற்றம்தான் இந்த செயல்முறையின் முதல் படி. வேகம். நீங்கள் பார்க்கும் வேலையில் உங்களுக்கு ஓர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதனை செய்ய உங்களுக்கு சாதாரணமாக ஆகும் நேரத்தை 10% குறைத்து வேகமாக இலக்கை எட்டுங்கள். உதாரணமாக, உங்கள் நிறுவனம் உங்களிடம் 30 நாட்களில் தரும் இலக்கு 25 நாட்களில் முடித்தால் மீதமுள்ள 5 நாட்களில் உங்கள் உழைப்பு அனைத்துமே உங்களை பிராண்டிங் செய்ய பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு பிடித்த நாட்டமுள்ள விஷயங்களை செய்ய துவங்குங்கள். அது உங்களின் மற்றுமொரு முகத்தை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும்.
தாக்கம். உங்களை பற்றி விஷயங்கள் யாரும் தெரியாமல் அப்படியே தெரிந்தாலோ அல்லது உங்களது துறையை நிர்வகிப்பவருக்கு மட்டும் தெரிந்தாலோ அது உங்களை நீங்களே ஒரு பிராண்டாக மாற்ற உதவாது. உங்களை சுற்றியுள்ள இடங்களில் ஏற்கனவே பிரபலமாகவோ அல்லது பெரிய தாக்கத்தையோ ஏற்படுத்தக்கூடியவர் என்ற நிலையிலோ இருப்பவர். உங்களை பற்றிய ஒரு நல்ல விஷயத்தை பிரபலப்படுத்துமாறு சில வேலைகளை செய்யுங்கள். அது உங்கள் திறமையை தாண்டிய பாராட்டுக்களை பெற தகுதியான வேலையாக இருக்க வேண்டியது அவசியம். இவர்களால் உங்கள் பிராண்ட் வேல்யூ உயரும் வகையில் அந்த வேலையை அமைத்தால் தானாகவே உங்கள் மீது ஒரு பிரபலம் என்ற இமேஜ் உருவாகும். உங்களை மறந்துவிடுங்கள். இந்த மாற்றத்துக்கான செயல்முறையில் நான் என்ற வார்த்தையை கிட்டத்தட்ட மறந்துவிடுங்கள். நாம் என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துங்கள். உங்கள் வேலை வெற்றி அடைந்தால் அதனை செய்த அனைவருக்கும் இடமளியுங்கள். அதில் பணிபுரிந்த அனைவரையும் தனித்தனியே பாராட்டுங்கள். தோனி எந்த ஒரு வெற்றி போட்டியிலும் நான் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதே இல்லை.
tamiltv.com.
தொடர்ச்சி. செல்ஃப் பிராண்டிங் என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. இதனை ஒரு மாதம் செய்வோம் என்று செய்துவிட்டு விட்டுவிடக்கூடாது. சில தகுதிகளை ஒருவர் வளர்த்து கொள்ள அவர் அதனை தொடர்ந்தும் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்தால்தான் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் செய்யும் மனிதனாக மாற முடியும். இப்படி செய்தால் உங்களை பற்றிய பிராண்ட் இமேஜ் தானாகவே உயரும். உங்கள் துறையில் நீங்கள் தான் கபாலி. நீங்கள் செய்யும் விஷயங்களை இணையத்தில் வைரலாகிறதோ இல்லையோ, உங்கள் குழுவில் வைரல் ஹிட் அடிக்கும். உங்கள் கருத்துக்கள் செயல்முறைக்கு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்போது சொல்லுங்கள், நீங்களும் கபாலி தானே? இனிமேல் உங்களை யாராவது பிரபலம் என்றால் கெத்தாக கூறுங்கள், மகிழ்ச்சி. இன்றைய tamilvoice.com வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், நீங்களும் கபாலியாகலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.